வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். பூஜை அறை என்பது உங்கள் வீட்டின் ஒரு முக்கியமான இடம். அதன் உருவாக்கம் பற்றி நாம் சிறிது தெரிந்து கொள்வோம். முதலில் வீட்டின் இருப்பிடத்திற்கு ஏற்ப பூஜை அறைக்கான இடத்தை தீர்மானிக்கவும். குறைந்த இடத்தில் நீங்கள் கான்கிரீட் அலமாரியை மட்டும் அமைக்கலாம் அல்லது ரெடிமேட் மண்டபத்தையும் வைக்கலாம். கான்கிரீட்டினால் ஆன மண்டபம் வலுவானது, நீடித்திருப்பதைத் தவிர கான்கிரீட் மண்டபத்தில் அதிக நன்மையும் உள்ளது. இரண்டாவதாக, வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடகிழக்கு மூலை வழிபாட்டிற்கு சிறந்த இடமாக கருதப்படுகிறது. மூன்றாவதாக, எலக்ட்ரிக் வயரிங். பூஜை அறையிலிருந்து மின்சார ஒயர்களை விலக்கி வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றுவதால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காவதாக, எப்பொழுதும் தீ எதிர்ப்பு பொருட்களை பயன்படுத்துங்கள். அதாவது சஃபேத் மார்பிள். தற்சமயம் இது மிகவும் பிரபலமாக உள்ளது. பூஜை அறை குழந்தைகள் அணுகக்கூடிய வகையில் இல்லாமல் இருப்பது அவசியம். தீ விபத்து ஏற்பட்டால் தீயிலிருந்து தப்பி பிழைக்க தீ அணைக்கும் கருவியை அமைக்க வேண்டும். பூஜை அறையில் காற்று வெளிச்சமும் எளிதாக உள்ளே வருவதற்கு வசதியாக ஜாலிகளை கொண்டு கதவுகளையும் அமைக்கலாம். இவையே பூஜை அறை தொடர்பான சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.